திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் திருஞான சம்பந்தர் திருக்கருகாவூர் சென்று பதிகம் பாடிய பின்னர் அவளிவநல்லூர் அறையினார். அங்கு அவர் அருளிய அற்புதமான அந்த திருப்பதிகத்தை நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாம் திருமுறை 82வது பதிகம். பண் சாதாரி. தலத்து இறைவன் சாட்சிநாதர், இறைவி சௌந்தரநாயகி, தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, ஸ்தலவிருட்சம் பாதிரி மரம்.
முதல் பாடல். கொம்பு இரிய வண்டுலவு கொன்றை புரிநூலொடு குலாவி தம் பரிசினோடு சுடுநீர் தடவந்து இடபம் ஏறி கம்பரிய செம்பொன் நெடுமாட மதில் கல்வரை விலாக அம்பு எரிய எய்த பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: இறைவன் வண்டு திரிகின்ற கொன்றை மலர் தரிப்பவர், முப்புரி நூல் மார்பினர், திருநீறு பூசி விளங்குபவர், இடப வாகனத்தில் ஏறி விளங்குபவர், விண்ணில் திரிந்த பொன் வெள்ளி இரும்பு ஆகிய கோட்டைகளின் மதில்களை மேருவை வில்லாக கொண்டு அம்பு தொடுத்து எய்தி எரியுமாறு செய்து சாம்பலாக்கியவர். அப்பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. இரண்டாவது பாடல். ஓமையன கள்ளியன வாகையன கூகை முரல் ஓசை ஈமம் எரிசூழ் சுடலை வாச முதுகாடு நடமாடி தூய்மை உடைய கொடு அரவம் மிக்கொளி துலங்க ஆமையொடு பூணும் அடிகள் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: ஓடை, கள்ளி, வாகை இம்மலர்களையுடைய இடங்களும் கோட்டான்கள் கத்தும் ஓசையும் கொல்லிகளும் நெருப்பும் சூழ்ந்த இடுகாட்டில் ஆடல் கொண்டு தூய்மையான எலும்பும் அரவமும் கலந்த ஒளி விளங்க ஆமையின் ஓட்டினை அணிகலனாக பூண்டு விளங்குகின்ற அடிகள் விளங்குவது அவளிவ நல்லூரே. மூணாவது பாடல். நீருடைய மார்பில் இமவான் மகளோர் பாகநிலை செய்து கூருடைய வேடமுடி கூடு அழகாயதொரு கோலம் ஏருடையர் ஏனும் இடுகாடு இரவில் நின்று நடமாடும் ஆருடைய வார்சடையினன் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: சிவனார் திருவெண்ணீறு அணிந்து விளங்கும் திருமார்பில் உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். ஆணும் பெண்ணும் இணைந்த மங்கை பங்கர், இடப வாகனர், இடுகாட்டில் பொருந்தி இரவில் நடனம் புரிபவர், கங்கையை சடைமுடியில் கொண்டவர். அப்பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. நான்காவது பாடல். பிணியும் இலர்கேடும் இலர் தோற்றம் இலர் என்று உலகு பேணி பணியும் அடியார்களென பாவம் அற இன்னருள் பயந்து துணியுடைய தோலுமுடை கோவணமும் நாகமுடன் தொங்க அணியும் அழகாக உடையான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: இறைவன் மண்ணுயிர்களுக்கு உள்ளன போன்ற பிணியும் அழிவும் தோற்றமும் இல்லாதவர் என போற்றி பணியும் அடியார்களின் பாவம் யாவும் நீங்குமாறு செய்து இன்னருள் புரிபவர். தோலை உடையாக கொண்டவர், கோவண ஆடையினர், அறவை அணியாக கொண்டு மேவுபவர். அப்பெருமான் உறையும் இடம் அவளிவ நல்லூரே. ஐந்தாவது பாடல். குழலின் வரிவண்டு முரல் மெல்லியன பொன் மலர்கள் கொண்டு கழலின் மிசை இண்டை புனைவார் கடவுள் என்று அமரர் கூடி தொழலும் வழிபாடும் உடையார் துயரும் நோயும் இலராவர் அழலும் மழியேந்து கையினான் உறைவது அவளிவ நல்லூரே.
பாடலுடைய பொருள்: குழலின் ஊசை போல வரி வண்டுகள் இசைக்குழு மென்மையான அழகிய மலர்களை மாலையாக தொடுத்து திருவடியில் அணிவித்து விண்ணோர் சிவனாரை தொழுது போற்றுவர். இத்தகைய வழிபாட்டை செய்பவர்களுக்கு உடலால் உண்டாகும் நோயும் பிறவற்றால் நேரும் துயரமும் இல்லை. இவ்வாறு அருள்புரியும் இறைவன் உறைவது அவளிவ நல்லூரே. ஆறாவது பாடல். துஞ்சல் இலராய் அமரர் நின்று தொழுதேத்த அருள் செய்து நஞ்சு மிடறு உண்டு கரிதாய வெளிதாகி ஒரு நம்பன் மஞ்சு உர நிமிர்ந்து உமை நடுங்க அகலத்தொடு வளாவி அஞ்ச மதவேழ முறியான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: அமரர் தளர்தலின்றி நின்று தொழுது ஏத்தும் நஞ்சினை உண்டு அருள் புரிந்த சிவபெருமான் திருமிடற்றில் தம் வண்ணத்தை கரியதாகவும் ஏனைய இடங்களில் வெண்மையாகவும் விளங்கச் செய்தவர். யானையின் தோலை உரித்து உமை அச்செயலை கண்டு அஞ்சி நடுங்கும்படியாய் அத்தோலினை தம் மெய்யில் போர்த்தி கொண்டவர். அப்பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. ஏழாவது பாடல். கூடரவ மொந்தை குழல் யாழ் முழவினோடும் இசை செய்ய பீடு அரவமாகு படரம்பு செய்து பேரிடபமோடும் காடரமாகு கனல் கொண்டு இரவில் நின்று நடமாடி ஆடரவம் ஆர்த்த பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: மொந்தை, குழல், யாழ் முதலிய இசைக்கருவிகளோடும் கூடி வரும் ஒத்த ஓசைகளாகவும் ஒலிக்க பெருமை மிகுந்த அரவத்தை அரையில் கட்டி இடப வாகனத்திலிருந்து கைகளை நல்கு வீசி ஆடும்கால் கங்கையின் நீர்த்திவலைகள் சிதறவும் இரவில் நடனம் புரியும் இறைவன் உறைவது அவளிவ நல்லூரே. எட்டாவது பாடல். ஒருவரையும் மேல்கொடேன் என எழுந்த விரலோன் இப்பெருவரையின் மேலோர் பெருமானும் உளனோ என வெகுண்ட கருவறையும் ஆழ்கடலும் அன்ன திரள் கைகள் உடையோனை அருவரையில் ஊன்றியடர்த்தான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: எனக்கு மேல் வீரர் ஒருவரும் இல்லை என இருமாந்து வெற்று ஆரவாரத்துடன் எழுந்து கைலை மலையில் உறைபவனும் உளனோ என வெகுண்டு மலையை பெயர்க்க முற்பட்ட மலைபோல் உறுதியும் கடல்போல் ஆற்றலும் கொண்ட அரக்கனாகிய ராவணனை அம்மலையின் கீழேயே நெறியுமாறு அடர்த்தியவர் பெருமான். அவர் உறைவது அவளிவநல்லூரே. ஒன்பதாவது பாடல். பொறிவரிய நாகம் உயர் பொங்கு அணை அணைந்த புகழோனும் வெறிவரிய வண்டறைய விண்டமலர் மேல் விழுமியோனும் செறிவரிய தோற்றமொடு ஆற்றல் மிக நின்று சிறிதேயும் அறிவரியனாய பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: புள்ளிகளை உடைய நெடிய அரவத்தை உயர்ந்த உடல் பெருக்கும் மெத்தையாக கொண்ட திருமாலும் வாசனை அறிகின்ற கீற்றுகளை உடைய வண்டுகள் ஒலித்து ஊத அதனால் விரிந்த தாமரை மலர் மேல் உறையும் நான்முகனும் பிறருக்கு அரிய வலிமையான தோற்றம் கொண்டு தம் ஆற்றல் முழுமையும் செலுத்தி தேடியும் சிறிதும் அரியவராய் நின்ற சிவபெருமான் உறையுமிடம் அவளிவ நல்லூரே.
10வது பாடல். கழியருகு பள்ளி இடமாய அடுமீன்கள் கவர்வாரும் வழியருகு சார வெயில் நின்று அடிசில் உள்கி வருவாரும் பழியருகினார் ஒழிக பான்மையோடு நின்று தொழுதேத்தும் அழியருவி தோய்ந்த பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே. பாடலுடைய பொருள்: கழியருகு ஆற்றம் கழியருகில் இருக்கும் சமணப்பள்ளி இடமாக நின்று சமைத்து உண்பதற்கு உரிய மீன்களை கவர்ந்து கொள்பவராகிய பௌத்தர் வீதியோரங்களில் உச்சிப்பொழுதில் நின்று உணவின் பொருட்டு வருபவர்களாகிய சமணர் கூறும் பழிச்சொற்களை ஏற்க வேண்டாம். நின்று தொழுதேத்தும் அடியார்களின் கண்களிலிருந்து அருவி போல வரும் நீரில் தோய்ந்து விளங்குகின்றவர் பெருமான். அவர் உறைவது அவளிவ நல்லூரே. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். ஆன மொழியான திரளோர் பரவும் அவளிவ நல்லூர் மேல் போன மொழி நன்மொழிகளாய புகழ் தோணிபுர ஊரன் ஞானமொழி மாலை பலநாடு புகழ் ஞானசம்பந்தன் தேன்மொழி மாலை புகழ்வார் துயர்கள் தீயது இலர் தாமே. பாடலுடைய பொருள்: நலம் பெருக்கும் செம்மொழி கொண்டு போற்றும் அருளாளர்களால் போற்றி புகழப்படும் அவளிவநல்லூரை பெருமைமிகு நன்மொழியால் புகழ் போற்றும் தோணிபுரத்தில் வழங்குகின்ற ஞானசம்பந்தன் கூறிய தேனணைய இத்திருப்பதிகத்தை படிப்பவர்களின் துயரற்று நன்மையே பெறுவார்கள். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் அவளிவநல்லூரில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.